வணக்கம். இது உதயன் வலையொலியின் காலை நேர செய்திகள். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகளோடு நான் புஷ்கரணி ரவீந்திரன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை காணாமல் போயுள்ளமை தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கோரிக்கை விடுத்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக பிரிட்டனின் சேனல் போர் வெளியிட்ட குற்றச்சாட்டுக்கள் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணை அறிக்கை காணாமல் போயுள்ளது என்று கொழும்பு மறை மாவட்டத்திற்கான தொடர்பாடல் பணிப்பாளர் ஸ்ருல்காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஆணைக்குழுவின் அறிக்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்டு சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பியிருந்தார் என்றும் அதன் பின்னர் அந்த அறிக்கை காணாமல் போயுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த போதே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேற்குலகம் தன்னை பாதுகாத்து வெளிநாட்டிற்கு அழைத்துச் செல்லும் என புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் கடைசி நொடிவரை நம்பிக்கொண்டிருந்தார் என தெரிவித்துள்ளார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர. தேசியவாத முகாமை இல்லாது ஒழிப்பதற்கான சூழ்ச்சி தேசிய மற்றும் சர்வதேச சக்திகளால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. புலிகள் அமைப்பிற்கு மஹிந்த ராஜபக்ஷ தான் முடிவு கட்டினார். ஆனால் தலிபான்களை ஒழித்து கட்ட முடியாமல் நேட்டோ அமைப்பு இன்னும் திணறுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டின் போது இடம்பெற்ற வடமராட்சி சமர் மேலும் மூன்று நாட்களுக்கு நீடித்திருந்தால் அன்றே பிரபாகரனை பிடித்து புலிகளை ஒழித்திருக்கலாம். ஆனால் இந்தியா வந்து பருப்பு போட்டு அன்றைய ஜனாதிபதியை மிரட்டி அன்று போரை நிறுத்தியது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு போர் இறுதிக்கட்டத்தை நெருங்கிய தருவாயிலும் பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் அமெரிக்காவில் இருந்து பிரதிநிதிகள் வந்திருந்தனர். போரை நிறுத்துமாறு அழுத்தம் கொடுத்தனர். மேற்குலகம் வந்து விமானத்தில் தன்னை அழைத்துச் செல்லும் என பிரபாகரன் இறுதிக்கட்டம் வரை நம்பினார். மஹிந்த ராஜபக்ஷ சர்வதேசத்தின் கோரிக்கையை ஏற்கவில்லை. அதனால் தான் மஹிந்தவை சர்வதேசம் பகைத்து கொண்டுள்ளது. ஜெனீவாவிலும் தீர்மானங்கள் வரத் தொடங்கின. போலியாக போர் குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நடவடிக்கைகள் முடிவடைந்தவுடன் தேர்தல் ஆணைக்குழு இயன்றளவு விரைவாக உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தலை நடத்துவதற்கு நாள் குறிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை மக்களின் ஜனநாயக ரீதியான உரிமைகளை காப்பதற்கு தேர்தல் ஆணைக்குழு அதன் செயற்பொறுப்பை சிறந்த முறையில் புரிந்து கொண்டு செயலாற்றுகின்றது என்றும் உயர் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவுடன் இசைந்து சட்டத்தால் விதித்துரைக்கப்பட்ட தேர்தல்களை நடத்தும் செயற் பொறுப்பையும் கவனத்தில் எடுத்து செயற்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நடவடிக்கைகள் முடிவடைந்தவுடன் ஆணைக்குழு இயன்றளவு விரைவாக உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலை நடாத்துவதற்கு நாள் குறிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் என்றும் ரத்நாயக்க வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ளன. இன்று முதல் அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி நண்பகல் வரை வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய முடியும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வேட்பு மனு தாக்கல் செய்ய வரும்போது தாக்கல் செய்த பின்னரும் தேர்தல் சட்ட திட்டங்களுக்கு அமைய செயற்படுமாறு அனைத்து தரப்பினரிடம் தேர்தல்கள் ஆணைக்குழு கோரிக்கை விடுத்துள்ளது. அதேவேளை யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை எட்டு சுயேட்சை குழுக்கள் செலுத்தியுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகரும் பதில் மாவட்ட செயலாளருமான மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை அரசாங்கத்தின் அபிவிருத்தி திட்டங்களுக்கு நிதியுதவி வழங்க கொரிய எக்ஸிம் வங்கி இணக்கம் தெரிவித்துள்ளது. கொரிய எக்ஸிம் வங்கியின் அதிகாரிகள் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார நாயக்கவை சந்தித்த போதே இந்த உடன்பாட்டை வெளியிட்டனர். இலங்கையின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்த நிலையில் இலங்கையின் அபிவிருத்தி திட்டங்களுக்கு கொரிய எக்ஸிம் வங்கி வழங்கிய நிதியுதவி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் இடைநிறுத்தப்பட்டது. அந்த அபிவிருத்தி திட்டங்களை மீண்டும் செயற்படுத்துவதற்கு சலுகை கடன் உதவி வழங்க எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கொரிய எக்ஸிம் வங்கியின் பிரதிநிதிகள் ஜனாதிபதியின் செயலாளரிடம் தெரிவித்தனர். எதிர்காலத்தில் இலங்கை அரசாங்கத்தின் பொருளாதார ரீதியில் பயனுள்ள வேலை திட்டங்களுக்கு நிதி உதவி வழங்குவதற்கு தாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்றும் கொரிய எக்ஸிம் வங்கியின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் சர்வதேச நாணய நிதிய வேலை திட்டத்தின் முன்னேற்றம் மற்றும் இரண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் நான்காம் தவணை வழங்கல் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சங்குவேலியில் தனது காணியை விற்று கிடைத்த ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் பணத்துடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்த நபரை தாக்கிவிட்டு பணத்தை கொள்ளையடித்து சென்ற குற்றச்சாட்டில் மூன்று சந்தேக நபர்களை மானிப்பாய் போலீசார் நேற்று வியாழக்கிழமை கைது செய்துள்ளனர். சங்குவேலி பகுதியைச் சேர்ந்த குறித்த நபர் வெளிநாட்டில் வசித்து வந்த நிலையில் அண்மையில் யாழ்ப்பாணம் வந்திருந்தார். அவர் நேற்று முன்தினம் புதன்கிழமை தனது காணியை விற்ற பணத்துடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்த வேளை மோட்டார் சைக்கிள் ஒன்றில் பின்தொடர்ந்து வந்த இருவர் அவரை வீதியில் வழிமறைத்து அவரை தாக்கிவிட்டு அவர் கொண்டு சென்ற பணம், கடவுச்சீட்டு, பெறுமதியான கையடக்க தொலைபேசி என்பவற்றை கொள்ளையடித்து சென்றனர். பணத்தை பறிகொடுத்தவர் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். இதன் அடிப்படையில் சந்தேக நபர் ஊரள பகுதியில் மறைந்திருப்பதாக போலீசாரிற்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் இருவரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் இருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணம், கையடக்க தொலைபேசி, கடவுச்சீட்டு என்பவற்றையும் போலீசார் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ள போலீசார் விசாரணைகளின் பின்னர் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். காணி விற்பனைக்கு இடைத்தரகராக செயற்பட்டவர், அவருடைய மகன், மகனின் நண்பன் ஆகியோரே கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லூசன் சூரிய பண்டா.
இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வணக்கம்.